Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழி பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
நான் இல்லாதப்ப என் ஒய்ஃபை போட்டு வீடுக்கு வந்து அடிக்கிறாங்க. அவங்கனால எங்களுக்கு எப்போனாலும் உயிருக்கு ஆபத்து இருக்குதுங்க. இதனால பாதிச்சவங்க ஏரியாவில் நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்கிட்ட மிச்சம் இருக்கிறது உயிர் ஒன்று தான்.
Tiruppur மாவட்டம் காங்கேயம் ரோடு சத்யா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா. இவரது மனைவி சத்யபிரியா. இந்த தம்பதியினர் தொழில் நிமித்தமாக அப்பகுதியைச் சேர்ந்த தமிழரசி என்பவரிடம் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் கடனாக வாங்கியுள்ளனர். அதற்கு வட்டியுடன் எண்பதாயிரம் ரூபாய் பணம் திருப்பி செலுத்தியதாக கூறப்படும் நிலையில் மீண்டும் எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வட்டி கேட்டு தமிழரசி மிரட்டுவதாக கூறப்படுகிறது. அதேபோல் ராஜா சத்யபிரியா தம்பதியினர் சுந்தரி என்பவரிடம் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் கடனாக வாங்கியுள்ளனர். அதற்கு வட்டியோடு சேர்த்து நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய் வரை பணம் கட்டியதாக கூறப்படும் நிலையில் மேலும் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பணம் கொடுக்க வேண்டும் என சுந்தரியும் மிரட்டுவதாக கூறப்படுகிறது. அதோடு ராஜாவின் செல்போனுக்கு தொடர்பு கொண்டு ஆபாசமான வார்த்தைகளாலும் சுந்தரி பேசியுள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட ராஜா கடந்த வாரம் tiruppur தெற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் அந்த புகார் மனு மீது போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக இருந்து வந்த நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு அடியாட்களுடன் வந்த தமிழரசி மற்றும் சுந்தரி ஆகிய இருவரும் வீட்டில் இருந்த சத்யபிரியாவை மிரட்டி தாக்கிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் தினந்தோறும் கந்துவட்டி டார்ச்சரில் சிக்கி தவிக்கும் சத்யபிரியா ராஜா தம்பதியினர் உயிருக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் தாக்குதலில் ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் காவல் நிலையத்தை முற்றுகையிட முடிவெடுத்தனர். அதன்படி பாதிக்கப்பட்ட சத்யபிரியா ராஜா தம்பதியினர் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினர் ஆதரவுடன் tiruppur தெற்கு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு புகார் மனு அளித்தனர். அந்த புகார் மனுவை பெற்றுக்கொண்ட காவல் ஆய்வாளர் அவர்களிடம் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த ராஜா சத்யபிரியா தம்பதியினர் நடந்த சம்பவம் குறித்து விரிவாக பேசினர். அதனைத் தொடர்ந்து மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் இப்ராஹிம் பாதுஷா என்பவர் tiruppur மாவட்டத்தில் உள்ள கந்துவட்டி பிரச்சினை குறித்து விளக்கமாக பேசினார். இந்த நிலையில் ராஜாவிடம் கந்துவட்டி கும்பலைச் சேர்ந்த சுந்தரி என்பவர் மிரட்டும் செல்போன் கால் ரெக்கார்ட் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் ஆபாசமாக ராஜாவிடம் பேசும் சுந்தரி, அப்படி தாண்டா பேசுவேன், பத்து நிமிஷத்துல என்னால உன்னை தூக்க முடியும் என்று பகிரங்கமாக மிரட்டுவது பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் tiruppur இல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பத்திரிகை நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் வந்துட்டு உச்சிராஜாங்க. நான் வந்துட்டு தமிழரசி சுந்தரி இந்த பணம் கொஞ்சம் வட்டி பணம் வாங்கியிருந்தோம். வாங்கின பணத்துக்கு மேலே வட்டிக்கு மேலே வட்டி போட்டு எல்லாம் பணம் கட்டிட்டாங்க. கட்டி மீதி இன்னமும் கூட எங்களுக்கு வந்து பணம் கட்டணும் அப்படின்னு கூப்பிட்டு எங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க. மீ அதெல்லாம் வந்துட்டு நாங்கள் நீங்கள் எங்கே வேணால் போய் சொல்லுங்கள், நான் எங்களால் பணம் கொடுத்து எங்கே வேணால் பேச முடியும் அப்படின்ற முறையில் எங்களை வந்து ரொம்ப பயமாத்துறாங்க. நான் இல்லாதப்ப என் ஒய்ஃபை போட்டு வீடு பூந்து அடிக்கிறாங்க. ஏன்னா அவங்ககிட்ட வந்து ஆள் போல ரவுடி போல நிறைய தொடர்பு இருக்குதுங்க. அதை ஏற்கனவே அடிச்சனால தான் நாங்கள் வந்து முறையாக வந்து காவல்துறையில் வந்து நாங்கள் வந்து புகார் கொடுத்தோம். கொடுத்ததுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்க, சமரசம் மாதிரி பேசி அனுப்பிச்சு விட்டாங்க. வார மாதிரி கட்டிங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. மாதேஸ்வரன் ஒருத்தர் விசாரிச்சாருங்க. அவர் தான் பெருசு விசாரிச்சு போய் அனுப்பி யாரும் பேசக்கூடாது வைக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாருங்க. மீறி எங்களை வந்துட்டு இன்னமும் துன்புறுத்தல் பண்ணுறாங்க. நேற்று நைட்டு வரையும் நாங்கள் சூசைட்டை அட்டன் பண்ண, என் ஒய்ஃப் வந்து சூசைட் அட்டன் பண்ணாங்க. என்ன எனக்கு வந்துட்டு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்திலிருந்து தான் எல்லாமே எங்களை பேசி எங்களுக்கு தைரியம் கொடுத்து வாங்க காவல்துறை முறைப்படியாக போய் கொடுத்து அவங்க நான் வாழ வைக்கிறோன்னு சொல்லி அவங்க தான் எனக்கு பேசி எங்கள் உயிர் பாதுகாப்பு கொடுத்துக்கிறாங்க. ஏன்னா எங்களால் அவங்கனால எங்களுக்கு எப்போனாலும் உயிருக்கு ஆபத்து இருக்குதுங்க. ஏன்னா அவங்ககிட்ட ஆள் போல ரவுடி போல எல்லாமே இருக்குதுங்க. எல்லாத்துக்கும் தெரியும். நாங்கள் மட்டும் இல்லைங்க, இதனால பாதிச்சவங்க ஏரியாவில் நிறைய பேர் இருக்கிறாங்க. சரி வெளியில் வந்து சொன்னோம்னா அவங்களுக்கு பிரச்சனை பண்ணி வீடு பூந்து அடிக்கிறது, வீட்டை காலி பண்ண சொல்றது, அவசரம் சொல்லி போன வாரம்லாம் எங்களை வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க. ரெண்டு நாள் வெளியே தான் உட்காந்துருந்தாங்க. இதெல்லாம் நிறைய நடக்குதுங்க. துன்புறுத்தல் அதிகமாக இருக்குது. ரவுடிஸ் நைட்டு ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் கால் பண்ணி மிரட்டுறாங்க. கேட்டால் நீ எங்கே வேணா சொல்லு, நான் ரெண்டு நோட்டை தூக்கி போட்டால் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் ஏன் வீட்டு வந்து பேசுவாங்க, அந்த மாதிரி ஆள் இருக்குது, நீ என்ன பேசுற, எங்கே போய் பேசி பார்த்துக்கலாம் அப்படின்னு கொலை மிரட்டல் தாங்க வர்றாங்க. அதெல்லாம் வந்துட்டு என்னை வந்து மிரட்டி என்னோட செக் லீஃபுங்க, என்னோட செக் லீஃப் வந்து மிரட்டி மிரட்ட தோணியாக பேசி செக் லீஃபையும் என் ஒய்ஃப்கிட்ட பாண்டையும் அது எழுதி வாங்கி வச்சு தரமாட்டுறாங்க. அது எப்படியா நீங்கள் பத்திரிகை நண்பர்கள்லாம் பேசி எனக்கு எங்களை சப்போர்ட் பண்ணி எங்கள் கந்து வட்டி இதுக்கு மேலே பணம் என்னால் கட்ட முடியலைங்க. எங்கிட்ட மிச்சம் இருக்கிறது உயிர் ஒன்று தான். அது நாங்கள் போகிறக்கார வச்சிருந்தோம். எங்கள் இவங்க தான் வந்து எங்கள் உயிரை காப்பாற்றி கொண்டு வச்சு பேசிட்டு இருக்கிறாங்க.
நான் வந்து வட்டிக்கு வந்து பணம் வாங்கியிருக்கேங்க. தமிழரசிங்கிறவங்க கிட்டேயும் சுந்தரிங்கிற தமிழரசிங்கிறவங்க கிட்ட வந்து முப்பதாயிரரூவா வாங்கி இப்போ வரைக்கும் எண்பத்தஞ்சாயிரரூவா வரைக்கும் வட்டி கட்டிட்டேன். அது வந்து எண்பத்தஞ்சாயிரரூவாயா மறுபடியும் கணக்கு போட்டு வச்சுருக்காங்க. சுந்தரிங்கிறவங்க கிட்ட வந்து முப்பத்தஞ்சாயிரரூவா வாங்கியிருக்கேன். நாற்பத்தி நாலு ரூபா வரைக்கும் வட்டி கொடுத்துருக்குறேன். ஆனால் இப்போ வந்து இனி நாற்பத்தி ஏழாயிரரூவா கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் லட்சுமிங்கிறவங்க கிட்ட வந்து பண்டில் வாங்கியிருக்கிறேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரரூவா வரைக்கும் கட்டியிருக்கேன் இப்போ வரைக்கும். ஆனால் வந்து அவங்க வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறதுனால நான் முந்தா நேற்று வந்து சூசைட் அட்டம் பண்ணிட்டேன். இவங்க தான் வந்து காப்பாற்றி கூப்பிட்டு போய் எனக்கு இது பண்ணி வாங்க நாங்கள் complaint வீடு ஆல்ரெடி இங்கே ரெண்டு டைம் வந்து நாங்கள் போலீஸில் சொல்லியிருக்கோம். ஒரு டைம் வந்து பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி தாட்டி விட்டாங்க. இன்னொரு டைம் அவங்க வீடு பூந்து அடித்தாங்க.
அப்புறமும்
அப்புறம் வந்து ஸ்டேஷனில் வந்து இது பண்ணதுக்கு வாரம் வாரம் இது பண்ணுங்கன்னு சொல்லி பேசி தாட்டி விட்டுட்டாங்க.
மாதேஸ்வரன்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.